விஷயங்கள் எல்லாமே ஒரு செடியை வேரோட பிடுங்கி எடுச்சா மட்டும்தான் அந்த செடி உயிர் இல்லாம போகும். அந்த செடியில் இருக்கிற இலைகளை கிள்ளிட்டே இருந்தீங்கன்னா அந்த செடி வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ செடியை முழுவதும் எடுக்கணும்னா அந்த வேரை கட் பண்ணி விடணும், இல்லைன்னா வேரோட புடுங்கி வெளியில போடணும். அந்த வேர் என்ன அப்படின்னா, எது நடந்தாலும் பிரியமானவர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை சமாளிச்சு அது எனக்கு இல்லை இந்த உடலுக்கு தான் அப்படிங்கிற மன சிந்தனை என்னைக்கு ஒருத்தங்களுக்கு வருதோ அப்பதான் அவங்க துன்ப துயரங்கள் இருந்து தப்பிச்சு வெளியே போக முடியுமே தவிர, கோயில் குளங்களுக்கு போறதுனால குருமார்கள் கிட்ட போறதுனாலும் நடக்காது. கோயில் குளங்களுக்கு போறக்கும் குருமார்கள் கிட்ட போறக்கும் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளி, ஃபேஸ் பண்ணு, பயந்து ஓடாத, இன்னொருத்தங்க கிட்ட கொடுக்காத. நீ எப்படி அம்மாவோட யோனியிலிருந்து பிறப்புறுப்புல இருந்து நீ தனியா தான் வெளியே வந்த, அதே மாதிரி இறக்கும் போதும் நீ தனியா தான் இறந்து போகணும், வேற யாரும் உனக்கு துணை நிற்க மாட்டாங்கிறது எப்படி உனக்கு ஆணித்தனமா தெரியுமோ அதே மாதிரி வாழ்க்கையும் அதே மாதிரிதான். உன் வாழ்க்கையை நீ தான்.